வணக்கம் அன்பு சொந்தங்களே. இன்னும் சில மணி நேரங்களிலே இலங்கையினுடைய நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்புகள் ஆரம்பமாக இருக்கின்றன. இந்த நிலையில் ஒரு சாமானிய மனிதனாக ஒரு சில கருத்துக்களை மக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உந்துதல் ஏற்பட்ட காரணத்தினால் இந்த காணொளி பதிவு. என்னை பொறுத்தவரை இந்த தேர்தல் என்பது தமிழ் தேசிய அரசியலினுடைய இருப்பு தொடர்பான கேள்விக்குரிய அரசியலாக இருக்கிறது. எதிர்காலத்திலே தமிழ் மக்கள் ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்கின்ற நிலைக்கு இந்த தேர்தல் எங்களுடைய கடந்த கால அரசியல் கொண்டு வந்து விட்டிருக்கிறது. தமிழ் தேசிய அரசியலை மக்கள் தெரிந்தெடுக்க வேண்டுமா அல்லது ஒற்றையாட்சி முறைப்படி ஒன்றுபட்ட இலங்கைக்குள் இரண்டாம் தர குடிமக்களாக இத்தனை ஆண்டு காலம் 75 ஆண்டுகளுக்கு மேல் அந்த நாட்டினுடைய அடிப்படை சட்டத்தின் கீழ் தமிழ் மக்கள் நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு அடிமைகளாக இரண்டாம் தர குடிகளாக வாழ வேண்டுமா என்கின்ற அந்த இரண்டு முடிவிலே ஒரு முடிவை தமிழ் மக்கள் எடுக்க வேண்டிய நேரத்திலே இருக்கக்கூடிய ஒரு தேர்தலாகவே ஒரு சாதாரண மனிதனாக நான் இதை பார்க்கின்றேன். இந்த தேர்தல் தொடர்பான விடயங்களை ஒரு 4 விடயங்களாக பிரித்து சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆவல் படுகின்றேன். முதலாவது, இந்த சுயேட்சைகளாக களத்திலே நிற்பவர்கள் மிக அதிகம். கடந்த கால வரலாற்றை பொறுத்தவரை இந்த முறை தேர்தலிலே அதிகமான சுயேட்சைகள் தமிழர் தாயகத்திலே வடக்கிலும் கிழக்கிலுமாக களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சுயேட்சைகள் களமிறக்கப்பட்டிருப்பது என்பதன் மிகப்பெரிய பின்னணியாக நாங்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரணம், தமிழர் தரப்புக்கு பெரும்பான்மை வந்துவிடக்கூடாது. அது எந்த தரப்பாகவும் இருக்கலாம், தமிழரசு கட்சியாக இருக்கலாம், டிடிஎன்ஏவாக இருக்கலாம், அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம். எந்த தரப்பாவது தமிழருடைய தரப்பிலே தமிழர்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய எந்த தரப்பாவது பெரும்பான்மை அங்கீகாரத்தை பெற்று ஒரு தனிப்பெரும் சக்தியாக நாடாளுமன்றத்தில் வந்துவிடக்கூடாது என்கின்ற அடிப்படையில் இந்த கட்சிகளுக்கு பெருவாரியாக கிடைக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய வாக்கு வங்கியை சிதறடித்து பலவீனப்படுத்தி ஆங்காங்கே சிதறடிப்பதற்கான முயற்சிகளாகத்தான் இந்த சுயேட்சைகள் இறக்கப்பட்டனர் என்பதிலே புரிந்து கொள்வதற்கு எந்த கடினமும் இல்லை. இலகுவாக ஒரு அடிப்படை அறிவுள்ள மனிதனுக்கு இது நிச்சயமாக புரிந்து கொள்ளும். அப்படி சுயேட்சைகளாக வரக்கூடியவர்களிலே உண்மையான தொண்டு மனப்பான்மையோடு வரக்கூடியவர்கள் இருப்பார்கள், இல்லை என்று நான் மறுதளிக்க முடியாது. ஆனாலும் அவர்கள் சுயேட்சையாக தேர்தலிலே நின்று வெற்றி அடைகிற பட்சத்திலே அவர்களால் என்ன செய்ய முடியும் என்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் நோக்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்த ஒருவர், உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒருவர் சுயேட்சையாக களமிறங்குகின்றார் என்று சொல்லி சொன்னால் அவர் வெற்றி பெறுகிறார் என்று வைத்துக் கொள்வோம் ஒரு பேச்சுக்கு.
அவரால் செய்யக்கூடிய ஆகக்கூடிய பணிகள் எதுவாக இருக்கும் என்றால், தன்னுடைய ஊரை ஒரு வேளை வளப்படுத்தி வைக்கலாம், ஊருக்கு நல்ல திட்டங்களை செய்யலாம், ஊரை செழிப்பாக கொண்டு வரலாம், அந்த ஊரில் ஒரு சில வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம். இந்த ரீதியிலான விடயங்களை மட்டும்தான் அவரால் செய்ய முடியும். ஒரு வேளை செய்ய முடிந்தால் செய்ய முடியும். அதையும் தாண்டி தமிழர் தேசத்திற்கும் தமிழர் அரசியலுக்கும் அவரால் என்ன செய்து முடிந்துவிடப் போகிறது என்கின்ற ஒரு கேள்வி வருகிறது. ஏனென்றால் அவருடைய கொள்கை அதுவாக இருக்கவில்லை. அவர் சுயேட்சையாக களமிறங்கினாலும் அவருடைய கொள்கை தமிழ் தேசிய அரசியலை முன்னிலைப்படுத்தியதாக இருந்திருந்தால் அவர் தமிழ் தேசிய அரசியலை முன்னிலைப்படுத்துகின்ற ஏதோ ஒரு அரசியல் இயக்கத்தோடு இணைந்து தன்னுடைய அரசியலை முன்னெடுத்திருப்பார். அதையும் விட்டு தனியாக நிற்கின்ற பொழுது அவர் தனியாக நின்று தமிழ் தேசிய அரசியலை கொண்டு போவதற்கான சாத்தியக்கூறு இல்லை. அவர் விரும்பினாலும் அவருக்கு அந்த பெரும்பான்மை இல்லை. அதனால் அவரால் நாடாளுமன்றத்திலே போய் இந்த விடயங்களை பேசிவிட முடியாது. அப்படி பேசினாலும் அவரால் எதையுமே நகர்த்த முடியாது. கடந்த 15 வருடங்களாக தமிழ் தேசிய அரசியலை மட்டும் பேசக்கூடிய இரண்டே இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் வைத்திருந்தோம். அவர்கள் தவிர்ந்த தமிழ் மக்களுடைய பெரும்பான்மை அங்கீகாரத்தை வைத்திருந்த ஏனைய தரப்புகள் தமிழ் தேசிய அரசியலை பேசினவா இல்லையா என்பது நிச்சயமாக வாக்காளர்களான உங்களுக்கு தெரியும். 15 வருட கால அனுபவம் உங்களிடம் இருக்கிறது. சரி, அதற்குள் நான் அதிகமாக செல்லவில்லை. ஆகவே இந்த சுயேட்சைகளாக களமிறங்கக்கூடியவர்கள் அவர்கள் மக்களுக்கு செய்யக்கூடிய பணிகள் மிக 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 மட்டுப்படுத்தப்பட்டதாகவே இருக்கும். தமிழர் தேசம் சார்ந்து, தமிழர்களுடைய உரிமைகள் சார்ந்து உறுதியான அரசியலை செய்வதற்கு அவர்களால் முடியாமல் போகும் என்பதுதான் எதிர்கால யதார்த்தம் எங்களுக்கு சொல்லக்கூடிய விடயங்கள். அதனால் சுயேட்சைகளுக்கு வாக்களித்து எதிரிகளும் உதிரிகளும் பிராந்திய சக்திகளும் இலங்கையினுடைய இனவாத மதவாத சக்திகளும் எதிர்பார்ப்பதைப் போல் தமிழர்களுடைய மிக பலமான வாக்கு வங்கி பலம் என்பது சிதைக்கப்படுவதற்கு மக்கள் உறுதுணை போய்விடக்கூடாது என்பதுதான் ஒரு சாமானிய மனிதனாக என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அதனால் வரும் தேர்தலிலே நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஏதோ ஒரு தமிழ் தரப்புக்குத்தான் உங்களுடைய வாக்கை அளிக்க வேண்டும். அதாவது நான் சொல்லுவது தமிழர் தேச அரசியலை, தமிழர் தேசம் சார்ந்து உரிமை சார்ந்த அரசியலை நாடாளுமன்றத்திலும் சர்வதேசத்திலும் முன்வைத்து தமிழர்களுக்கான தீர்வுக்கான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய தரப்புகள் என்று நீங்கள் நம்பும் தரப்புகளுக்கு மட்டுமே அந்த உங்களுடைய வாக்குகளை அளியுங்கள். இந்த சுயேட்சைகளுக்கு அளிப்பதால் உங்களுக்கு சிறிய சிறிய லாபங்கள் வரலாம், வரக்கூடும், சிறிய அனுகூலங்கள் வரக்கூடும். ஆனால் அதையும் தாண்டி தமிழர் தேச அரசியலுக்கும் தமிழர் தேச உரிமைக்குமான அரசியலை அவர்களால் முன்னெடுக்க முடியாது என்கின்ற யதார்த்தம் உணர்ந்தவர்கள் அவர்களை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று இந்த இடத்துல என்னால் உரிமையோடு கேட்டுக்கொள்ள முடியும் என்று நான் நம்புகிறேன். அடுத்து எங்கள் முன்னால் இன்னும் ஒரு பெரும் ஆபத்து இருக்கிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே தென்னிலங்கையிலே ஒரு பெரும் அலை அடித்தது. இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து மாறி மாறி ஆட்சிக்கு வந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, அதன் சித்தாந்தத்திலே வழிவந்த வேறு வேறு கட்சிகள் எல்லாம் மாறி மாறி ஆண்டு மக்களுக்கு அதில் திருப்தி இல்லை என்பதால் மீண்டும் ஒரு மக்கள் விரும்புகின்ற அல்லது மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு தலைமைத்துவத்தை மக்கள் விரும்பினார்கள். அதிலே JVPயினுடைய காலம் என்று அது NPP என்று அவர்கள் சொன்னாலும் வந்து இன்று பலரும் சொல்லுகிற விடயம் JVPயின் அடித்தளத்திலிருந்து வரக்கூடிய NPP இன்று NPP என்ற முகமூடியை போட்டுக்கொண்டு ஆட்சியில் இருப்பது JVP என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. JVPயை பொறுத்தவரை கடந்த காலங்களிலே தமிழர் தேச விரோத அரசியலிலே எங்கெங்கெல்லாம் தமிழர்களுடைய உரிமைகளை தட்டி பறிப்பதற்கு காரணமாக நின்றார்கள், தென்னிலங்கையிலே அப்பொழுது ஆண்ட அரசியல் இனவாத சக்திகளோடு எவ்வாறெல்லாம் கைகோர்த்து நின்றார்கள் என்பதற்கு நிறைய வரலாறுகள் சமூக வலைத்தள ஊடகங்களில் பதிவுகளாகவே வந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் தேடி போய் பார்க்கலாம். அதனால் அதை பற்றி பேசுவதிலே அதிக நேரத்தை நாங்கள் செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வடக்கிலே அப்படி ஒரு அலை வர வேண்டும். தெற்கிலே நடந்த ஒரு மாற்றம் போல், திடீர் மாற்றம் போல் தமிழர் தாயகத்திலும் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று மக்கள் விரும்புவதை காணக்கூடியதாக இருக்கிறது. மாற்றம் நிச்சயமாக தேவை. அந்த மாற்றத்தை தான் நாங்களும் கேட்கின்றோம். அது எந்த மாற்றம் என்று சொன்னால், தமிழர்களுடைய தேசம் உரிமை சார்ந்த அரசியலை கொண்டு போகக்கூடிய சக்திகள் பெரும்பான்மை சக்தி பெற்று நாடாளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்ற மாற்றம் பெற வேண்டும். அந்த மாற்றம் தான் தமிழர் தேசத்திலே வர வேண்டும். இதுவரை காலமும் தமிழ் மக்கள் நம்பி தங்களுடைய அரசியலை ஒப்படைத்த அந்த தரப்புகள் தமிழர் தேசத்திற்கும் உரிமைக்குமான அரசியலை செய்யாமல் தென்னிலங்கை இனவாத மதவாத சக்திகளோடு இணக்க அரசியலை நடத்தி பிராந்திய அரசுகளுடைய நலன்களுக்காகவே அவர்கள் உழைத்தார்கள். வாக்கு போட்டு அவர்களை நாடாளுமன்றத்திற்கு எங்களுடைய பிரதிநிதிகளாக தெரிவித்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியது நாங்கள். ஆனால் அவர்கள் எங்களுடைய பிரதிநிதிகளாக செயற்படாமல் ஆளும் இலங்கை இனவாத மதவாத சக்திகளின் பிரதிநிதிகளாகவும் பிராந்திய வல்லரசுகளுடைய பிரதிநிதிகளாகவும் மட்டுமே செயலாற்றினார்கள். அதனுடைய விளைவுதான் இன்று இந்த தமிழர் அரசியலுடைய இழிநிலை. தமிழ் தேசிய கூட்டமைப்பு 10ஆக பிரிந்து நிற்கிறது, தமிழரசு கட்சியை 4ஆக பிரிந்து நிற்கிறது. இப்படி ஒரே பிரிவினை மயம். இந்த பிரிவினை மயத்தினுடைய நீட்சியாகத்தான் இந்த சுயேட்சைகள் எல்லாம் இங்கே களமிறக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த காலங்களிலே எங்களுடைய அரசியலை யார் யார் எப்படியெல்லாம் சீரழித்தார்கள் என்பது நான் சொல்லித்தான் மக்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வகித்த பங்காளி கட்சிகளுமே இதற்கு முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய தமிழர்களுடைய அரசியல் இழிநிலைக்கு இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதனுடைய பங்காளி கட்சிகள் தான் முழு பொறுப்பையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்து பிரிந்து தமிழரசு கட்சி ஒரு பக்கமாகவும், தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே ஏற்கனவே அங்கத்துவம் வைத்த உதிரி கட்சிகள் இன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று ஒரு அமைப்பை உருவாக்கி தேர்தல் கேட்டாலும் அவர்கள் தேர்தலிலே நிற்பதென்ற முகம்தான் வேறு. ஆனால் அவர்கள் எல்லாருமே தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய கொள்கையிலிருந்து வந்தவர்கள். அதாவது 87ஆம் ஆண்டிலேயே தமிழர்களும் தமிழர்களுடைய பிரதிநிதிகளாக இருந்திருக்கக்கூடிய தமிழீழ விடுதலை புலிகளும் அடியோடு நிராகரித்த 13 தமிழ் மக்களுக்கான தீர்வு என்கின்ற ரீதியிலே போகக்கூடியவர்கள் இந்த தரப்புகள் எல்லாம். அது தமிழரசு கட்சியும் அதே கொள்கையிலே நிற்கின்றது, ஏனைய கட்சிகள் புளொட், டெலோ, EPRLF, EPDP அத்தனை கட்சிகளும் வந்து இந்த 13ஐ தான் ஆதரித்து கொண்டு நிற்கின்றன. ஆக இந்த 13ஐ ஆதரித்த 15 வருடங்களாக இவர்களுக்கு தமிழ் மக்களுக்கு எதை செய்துவிட முடிந்தது? தனிப்பட்ட லாபங்களை அடைந்திருந்தார்கள். நிறைய விடயங்கள் சொல்லப்படுகின்றன. அரச சலுகையிலே வாகனங்கள், பார் லைசன்ஸ் அனுமதி பத்திரங்கள், நிறைய விடயங்கள் சொல்லப்படுகின்றன. அவற்றையெல்லாம் மீண்டும் தோண்டி தோண்டி எங்களுடைய பல்லை நாங்களே குத்தி நாங்களே மணக்க கொடுக்கக்கூடாது என்கிற விடயம் இருக்கிறது. அதை அப்படியே விட்டு விடுவோம். ஆக இவர்கள் தொடர்ந்தும் தமிழ் மக்களுடைய அரசியலுக்கு பொருத்தமானவர்களா என்று நீங்கள் கேட்டால் இல்லை என்கின்ற பதில் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதனால் இத்தனை ஆண்டுகள் எங்களுடைய அரசியலை சீரழித்து தமிழர் அரசியலை இவ்வளவு பின்னடைவுக்கு கொண்டு சென்ற சக்திகளை மீண்டும் நாங்கள் தெரிவு செய்ய வேண்டுமா? இல்லை என்கின்ற உறுதியான ஒரு உறுதிப்பாட்டை மக்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அப்படியானால் என்ன மாற்று வழி? எங்களுக்கு என்ன மாற்று வழி? எங்களுக்கு சுயேட்சைகள் வேண்டாம், தென்னிலங்கையிலிருந்து வரக்கூடிய கட்சிகள் வேண்டாம். தென்னிலங்கை கட்சிகளை பொறுத்தவரை தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய கட்சிகளிலே அவர்கள் தங்களுக்கான அரசியலை செய்ய வந்தவர்கள், அதாவது தென்னிலங்கை சிங்கள தேசத்திற்கான அரசியலை செய்ய வந்தவர்கள். இந்த மாற்றத்திற்கான அலையூடாக இன்று பதவியில் இருக்கக்கூடிய JVP, NPP தென்னிலங்கைக்கான அரசியலை செய்ய வந்தவர்கள். ஊழலற்ற அரசாங்கத்தை தருவோம் என்றார்கள், அது அவர்களுடைய கடமை. ஒவ்வொரு அரசாங்கமும் ஊழலற்ற அரசாங்கத்தை கொடுக்க வேண்டியது கடமை. ஆனால் அதையும் தாண்டி தமிழர் தேசத்துக்கு அவர்களால் என்ன செய்துவிட முடியும் என்கின்ற கேள்வி இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னும் பின்னும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற திரு அனுரகுமார திஸ்ஸநாயக்க ஒரு விடயத்திலே தெளிவாக இருக்கிறார். தமிழர்களுக்கு இந்திய இலங்கை ஒப்பந்தம் திணித்த 13வது திருத்தத்தின் அடிப்படையிலும் தீர்வில்லை. அதேபோல் சமஷ்டி அடிப்படையிலும் மீளப்பெறப்பட முடியாத சகல அதிகாரங்களையும் கொண்ட அதிகார பகிர்வோடு கூடிய சமஷ்டி அரசியல் முறையையும் தான் பரிசீலிக்க தயாராக இல்லை. ஆனால் 2019ஆம் ஆண்டு காலத்திலே, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இலங்கை இனவாத சக்தியும் இணக்க அரசியல் நடத்திய மைத்ரிபால சிறிசேன காலத்திலே வரையப்பட்ட உத்தேச புதிய அரசியல் சட்டம், அதாவது ஏக்கராட்சி என்கின்ற அரசியல் சட்டத்தை அமுல்படுத்துவதற்கான முழு முயற்சியும் எடுப்பேன் என்று சொல்லுகின்றார். இந்த ஏக்கராட்சி என்பதை பற்றி நிறைய விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. இந்த ஏக்கராட்சி என்பது இதுவரை காலமும் இலங்கையில் இருக்கக்கூடிய அடிப்படை அரசியல் சட்டங்களை விட மிக மோசமான அரசியல் சட்டமாக வருகிறது. இதிலே தமிழ் மக்களுக்கு மிக கடுமையான, அதாவது ஒற்றையாட்சி, இங்கு சிங்களம் மட்டுமே அங்கே ஆட்சி மொழி, அதேபோல் பௌத்தம் மட்டுமே ஆட்சி மதம், அதேபோல் எந்த விதமான அதிகாரங்களும் தமிழ் மக்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட முடியாதது என்கின்ற கருத்து உட்பட மிக கடுமையான ஒற்றையாட்சி முறை நடைமுறைத்தப்பட கூடியதாக அந்த வரைவு இருக்கிறது. அந்த வரைவிலே மிக முக்கியமான காத்திரம் ஆற்றியிருப்பவர் இன்றைய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளராக இருக்கக்கூடிய திரு எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள், ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருக்கக்கூடிய எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள். இந்த புதிய உத்தேச வரைவு சட்டத்திற்கு, அதாவது ஏக்கராட்சி என்கின்ற ஒற்றையாட்சி சட்டத்திற்கு தென்னிலங்கை இனவாத மதவாத சக்திகள் அத்தனையும் ஒத்துக்கொண்டு விட்டன. அன்றைய காலத்திலே ஒப்புதல் வழங்கிவிட்டன. தமிழர் தரப்பிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தவிர ஏனைய தமிழர் தரப்புகள் அதற்கு ஒற்றுமை வழங்கிவிட்டன. இதற்கான ஆதாரமாக தமிழ் தேசிய முன்னணி தவிர ஏனைய தமிழ் தரப்புகள் இதற்கு ஒப்புதல் வழங்கியதற்கான ஆதாரமாக புளொட்டினுடைய தலைவர் திரு சித்தார்த்தன் அவர்கள் ஆவணத்திலே கையெழுத்திட்டிருப்பதாக தகவல் இருக்கிறது. இவ்வாறு இந்த ஒற்றையாட்சி வரைவு முறைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்ந்த ஏனைய தமிழர் தரப்புகள் ஒத்துழைப்பு வழங்கிவிட்டன. அதனால் இம்முறை நீங்கள் இந்த தரப்புகளை, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்ந்த ஏனைய தரப்புகளை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பினால் அவர்கள் மூலமாக இந்த புதிய ஒற்றையாட்சி அரச முறை என்பது அவர்கள் மூலமாக நிறைவேற்றப்படக்கூடிய அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படி நிறைவேற்றினால் திரு கஜேந்திரகுமார் பலமுறை விளங்கப்படுத்தி சொன்னதைப் போல இலங்கையினுடைய வரலாற்றிலே தமிழ் மக்களும் ஏற்றுக்கொண்டு ஒரு அரசியல் தீர்வு நடைமுறைப்படுத்தப்பட்டது என்பது சமூக உலக வரலாற்றிலே பதியப்பட்டுவிடும். அதுதான் தமிழர்களுக்கான இறுதி தீர்வாகவும் இருக்கும். அதை தாண்டி பிறகு நாங்கள் சமஷ்டி என்று எதையுமே பேசிவிட முடியாது என்கின்ற ஆபத்து இருக்கிறது. அதனால்தான் இந்த தரப்புகளை நீங்கள் நிராகரிக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். அதேபோல் தென்னிலங்கை சக்திகளை நாங்கள் நிராகரிக்க வேண்டும் என்றால் தமிழருடைய அரசியல் என்பது எப்பொழுதுமே தமிழருடைய கையிலே இருக்க வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. தமிழர் தேசம், தமிழர் நலன் சார்ந்து அரசியல் செய்யக்கூடியவர்கள் தமிழர்களாக மட்டுமே இருப்பார்கள். தென்னிலங்கையிலிருந்து ஒரு சஜித் பிரேமதாசவோ ரணில் விக்ரமசிங்கவோ அனுரகுமார திசநாயக்கோ வந்து தமிழர்களுக்கான அரசியலை எந்த காலத்திலும் செய்ய மாட்டார்கள் என்பது 1948ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் பார்த்து வரக்கூடிய வரலாறாக இருக்கிறது. ஆக இன்று தென்னிலங்கையில் ஏற்பட்ட ஒரு மாற்றத்தின் அடிப்படையை புரிந்து கொள்ளாமல் நுனிப்புல் மேய்ந்தது போல சில விடயங்களை அவதானித்துவிட்டு இன்று அதேபோல் JVP NPP தமிழர் தாயகத்திலும் தேர்தலில் நிற்க வேண்டும், அவர்கள் வென்று தமிழர்களுக்கான அரசியலை செய்வார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு சிலர் அவர்கள் சார்பிலே வேட்பாளர்களாகவும் அவர்களுக்காக பிரச்சாரம் செய்வதையும் காண முடிகிறது. அடிப்படை தமிழர் தேச அரசியல், தமிழர் நலன் சார்ந்த அரசியல் புரிதல் இல்லாதவர்களால் இவ்வாறு செய்வார்கள் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. நீங்கள் ஒரு கதைக்கு தமிழர் தேசத்திலே வடக்கிலோ கிழக்கிலோ எங்கேயோ ஒரு தென்னிலங்கை சார்ந்த, குறிப்பாக ஒரு NPP JVP சார்ந்த ஒருவரை வெற்றி பெற வைக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அவர் உங்களுடைய பிரதிநிதியாக வந்து உங்களுக்கு என்ன செய்வார் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அவர் செய்யக்கூடியது, அவர் அரசாங்க கட்சியினுடைய பிரதிநிதியாக தமிழ் மண்ணிலே இருக்கின்றார். அவர் செய்யக்கூடியது அரசாங்கம் எடுக்கிற முடிவுகளை மாத்திரம்தான் அவர் செயற்படுத்துவார், அமல்படுத்துவார். அதையும் தாண்டி தமிழர் தேசத்திற்கான அரசியலையோ தமிழர் உரிமைக்கான அரசியலையோ அவரால் எந்த காலத்திலும் செயற்படுத்த முடியாது. ஏனென்றால் அவர் அரசினுடைய பிரதிநிதியாக இருக்கிறார்.
அவர்கள் வெல்லுகின்ற பட்சத்திலே தமிழர் தேசத்திலே இப்பொழுது இருக்கக்கூடிய இராணுவங்கள் நிலையாக நிலை கொள்ள வைக்கப்படும். தென்னிலங்கையிலிருந்து அவர்களுடைய குடும்பங்கள் எல்லாம் வந்து தமிழர் தேசத்திலே குடியமர்த்தப்படும். அதற்கான வேலை திட்டங்களை அரசாங்கம் செய்ய சொன்னால் அவர் செய்ய வேண்டியதுதான். அவர் தமிழராக இருந்தாலும் NPP கட்சியினுடைய JVP கட்சியினுடைய பிரதிநிதியாக இருக்கின்ற பொழுது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய JVP NPP போடுகின்ற கட்டளைகளை சிரமே தாங்கி செய்யக்கூடியவர் தான் அவரை ஒழிய, அதையும் தாண்டி தமிழர் தேசத்திற்கோ தமிழர் உரிமை சார்ந்த அரசியலுக்கோ அவரால் எதையும் செய்யவிட முடியாது. அவர் நல்லவராக இருந்தாலும் கூட, நல்ல நோக்கம் கொண்டவராக இருந்தாலும் கூட, தென்னிலங்கை கட்சியினுடைய சார்பிலே தேர்தலில் கேட்டு அவர் வெற்றியடைந்தால், நீங்கள் வாக்கு போட்டு வெற்றியடைந்தால், அவர் தென்னிலங்கையிலே தன்னுடைய எஜமானர்கள் சொல்வதை மட்டும்தான் செய்வார். அதையும் மீறி நீங்கள் சொல்வதையோ அல்லது தமிழருக்கான அரசியலையோ தமிழர் தேசம் சார்ந்து உரிமை சார்ந்த அரசியலோ எக்காலத்திலும் செய்வதற்கான வாய்ப்பே இல்லை என்பதுதான் இங்கே யதார்த்தமாக இருக்கிறது. ஆக தென்னிலங்கை கட்சிகளை எந்த காலத்திலும் தமிழர் தேசத்திலே காலூன்ற விடக்கூடாது என்கின்ற ஒரு பொது உறுதிப்பாடு தமிழர் தரப்பிலே நிச்சயமாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு காலகட்டத்திலே நீங்கள் தென்னிலங்கை கட்சிகளை தமிழர் தேசத்திலே காலூன்ற விட்டால் அது காலப்போக்கிலே அந்த தென்னிலங்கை சக்திகள் உங்களுக்கு சிறிய சின்ன சின்ன சலுகைகளை தந்து உங்களை மயக்கடித்து உங்களை ஒரு மயக்க நிலையிலே வைத்திருந்து தங்களுடைய ஆட்சி காலத்தை நிறைவு செய்து கொண்டு போய்விடும். அதேபோல் தமிழர் என்கின்ற அடையாளமும் தமிழ் தேசியமும் தமிழர் தேசமும் தமிழர்களுடைய உரிமை சார்ந்த பிரச்சனைகளும் காலப்போக்கிலே காற்றோடு அப்படியே கரைந்து போய் தமிழர் தேசம் என்பது சிங்கள தேசத்தோடு இரண்டர கலந்துவிடும் அபாயம் இருக்கிறது. ஓரிரு வருடத்தில் நடக்காவிட்டாலும் கூட நீண்ட கால அடிப்படையில் நீங்கள் பார்க்கின்ற பொழுது இதுதான் நடக்கும். சிங்களத்தினுடைய ஓரிரு சிறிய சலுகைகளுக்கு நாங்கள் மயங்கி கிடக்கிற வேளையிலே அவர்கள் தங்களுடைய அலுவலை பார்த்து கொண்டு போயிடுவார்கள். அதற்கு பிறகு நாங்கள் வாயை பிளந்து அண்ணாந்து பார்த்தால் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. எங்களுடைய அரசியல் செத்து போய்விட்டிருக்கும். இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது என்று நீ சொல்கின்றாய், எங்களுக்கு என்னதான் மாற்று வழி என்று நீங்கள் கேட்கின்றீர்கள் என்று சொன்னால், அதற்கு மாற்று வழி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பலப்படுத்த வேண்டிய ஒரே தெரிவுதான் எங்களுக்கு முன் இப்பொழுது இருக்கிறது. இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே எத்தனை பேர் எதை சொன்னாலும் எல்லோருமே பேரிலே தமிழ் தேசியத்தை வைத்திருக்கின்றார்கள். ஆனால் கடந்த 15 வருடங்களாக நீங்கள் அவதானித்து பார்த்தால், ஒவ்வொரு கட்டத்திலும் அவதானித்து பார்த்தால், தமிழ் தேசிய அரசியல் என்கின்ற விடயத்திலே இம்மி அளவும் விட்டு கொடுக்காமல், கொள்கை அளவிலே எந்த விதமான சமாதானமும் செய்து கொள்ளாமல் தங்களுடைய அரசியலை செய்து வருபவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மாத்திரம்தான். நாடாளுமன்றத்தில் 2019ஆம் ஆண்டு காலத்தில் இந்த உத்தேச ஒற்றையாட்சி ஏக்கராட்சிய வரவு முறை கொண்டு வரப்பட்ட பொழுது மிக கடுமையாக தொடர்ந்து அதை எதிர்த்து வருகிறது. ஒரே ஒரு தரப்பு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான். ஏனைய தமிழ் தரப்புகள் அதற்கு ஆதரவு வழங்கிவிட்ட நிலையில் தனியே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இரண்டே இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலிருந்து அதை எதிர்த்து தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகின்றார்கள். அதேபோல் மக்கள் பிரச்சனைக்கு அது வடக்காக இருக்கலாம், தெற்காக கிழக்காக இருக்கலாம், எங்கென்றாலும் தமிழ் மக்களுக்கான பிரச்சனைகள் என்று வருகின்ற பொழுது ஓடிப்போய் களத்திலே நிற்பவர்களும் இந்த அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான். வேறு எந்த அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்களும் மக்கள் போராட்டத்திலே மக்களோடு கைகோர்த்ததாக எந்த வரலாறும் இல்லை. இரண்டே இரண்டு முறை கடையெடுப்பு செய்தார்கள் ஏனைய தரப்புகள். இந்த கடையெடுப்பினால் என்ன பிரயோசனம்? மக்களுடைய இயல்பு வாழ்வை பாதிக்கப்பட்டது, பொருளாதார இழப்பு மக்களுக்கு ஏற்பட்டது. இதை தாண்டி அவர்களால் இதை சாதிக்க முடிந்தது. இப்படி நிறைய கேள்விகள் இருக்கின்றன. அதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே தெரிவு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை மட்டும்தான் நீங்கள் இந்த முறை ஆதரிக்க முடியும் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு உங்களுடைய வாக்குகளை எந்த விதமான கேள்விகளும் இல்லாமல் நீங்கள் செலுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம். அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம். நீங்கள் 2010ஆம் ஆண்டு அவர்களை முற்றாக நிராகரித்தீர்கள். 2010ஆம் ஆண்டிலிருந்து 2015ஆம் ஆண்டு வரைக்கும் ஓரளவுக்கு நிராகரித்தீர்கள். அதற்கு பிறகு நீங்கள் அவர்களை உணர்ந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அபிவிருத்தி சபைகளிலே அவர்களுக்கான ஓரிரு ஆசனங்களை கொடுத்து பிறகு நீங்கள் 2020ஆம் ஆண்டு நடந்த தேர்தலிலே ஒரு ஆசனமும் ஒரு தேசிய பட்டியல் ஆசனமும் கொடுத்தீர்கள். அது ஒரு நம்பிக்கையிலே தானே கொடுத்தீர்கள். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இதுவரை செயற்பட்டிருக்கிறார்களா இல்லையா என்பது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அவர்களுடைய கொள்கையிலும் பேச்சிலும் நடவடிக்கைகளும் அரசியலிலும் தவறு இருந்தால் விமர்சியுங்கள். அதை அவர்களும் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பார்கள். ஆனால் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இங்கே நிறைய விமர்சனங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை மட்டும் நோக்கி வைக்கப்படுகின்றன. இந்த தேர்தலில் கவனித்தால் எல்லாருமே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தான் குறிவைத்து தாக்குகின்றார். அது தென்னிலங்கை கட்சிகளாக இருக்கலாம், கடந்த காலங்களிலே தமிழர் அரசியலை சிதைத்த தமிழ் தேசிய விரோத அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், அல்லது புதிதாக வந்த சுயேட்சை கட்சிகளாக இருக்கலாம். எல்லோருமே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை மட்டும்தான் குறிவைத்து தாக்குகின்றார்கள். இது ஏன்? இதற்கு ஒரே ஒரு காரணம், தமிழர்களுடைய அரசியலை 30-35 வருடங்களுக்கு மேல் தொடர்ந்த எங்களுடைய தமிழீழ தேசிய விடுதலை போராட்டத்தினுடைய அடிப்படை கருத்து என்பது தேசம் சார்ந்தும் எங்களுடைய உரிமை சார்ந்துமானதாக இருக்கிறது. இன்று எங்களுடைய ஆயுத வழியிலான போராட்டம் மௌனிக்கப்பட்டிருந்தாலும் கூட, புலிகளுடைய பிரசன்னம் இல்லாத நிலையிலும் கூட, அந்த தேசிய விடுதலை போராட்டத்தினுடைய அடிக்கருத்தாக இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழர் தேசம், தமிழர் உரிமை சார்ந்த அந்த கருத்தியலோடு அவர்கள் உறுதியாக நிற்பதால் தான் அவர்களால் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் தங்களுடைய உறுதியான கொள்கைகளை தொடர்ந்து பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்களும் கவனித்திருப்பீர்கள். ஆக நாடாளுமன்றத்தில் எங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இரண்டே இரண்டு உறுப்பினர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உறுப்பினர்கள். அந்த உறுப்பினர்களுடைய தொகை இன்று அதிகமாக வேண்டும். அதிகமானால்தான் அவர்களுக்கான பெரும்பான்மை பலத்தை நாங்கள் கொடுத்தால்தான் நாடாளுமன்றத்திலும் சர்வதேசத்திலும் அவர்கள் எங்களுக்காகவும் எங்களுடைய தேசம் சார்ந்தும் தேசத்தினுடைய விடுதலை சார்ந்தும் உரிமைகள் சார்ந்தும் அதேபோல் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கான நியாயங்களை சமூக அதாவது சர்வதேச சமூகத்திலே கோரவும் எங்களுக்கான பலம் கிடைக்கும் என்கின்ற ஒரு யதார்த்தம் இங்கே இருக்கிறது. ஆக இங்கே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்பது தவிர்க்க முடியாத சக்தியாக இன்றைய சூழ்நிலையில் இருக்கிறது. சரி, இத்தனை விடயங்களிலும் ஒரு மயக்கம் இருக்கிறது, எங்களுக்கு அது சரியாக புரியவில்லை என்று நீங்கள் நினைக்கிறது மாதிரி இருந்தால் ஒரு விடயம் சொல்லுகிறேன். நீங்கள் ஒரு முடிவை எடுங்கள். உங்களுக்கு தமிழ் தேசிய அரசியல், அதாவது தமிழருடைய தாயகம் சார்ந்து தமிழருடைய உரிமை சார்ந்த தமிழ் தேசிய அரசியல் தேவையா, அல்லது அது எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் ஏக்கராட்சி என்கின்ற ஒற்றையாட்சிக்குள்ளே இருந்து நாங்கள் கடந்த காலங்களிலே வாழ்ந்ததைப் போலவே இரண்டாம் தர குடிமக்களாக, மூன்றாம் தர குடிமக்களாக பெரும்பான்மை இனவாத சிங்கள அரசுகளிடமும் இனவாத மதவாத சக்திகளிடமும் அடி உதை வாங்கி எங்களுடைய காணிகளை பறிகொடுத்து, எங்களுடைய மத வழிபாட்டு தலங்களை பறிகொடுத்து, எங்களுடைய பிள்ளைகளை காணாமலாக்க கொடுத்து, வெள்ளைவான் அது இது என்று சொல்லி எங்களுடைய பிள்ளைகளை பறிகொடுக்கிற அந்த சூழ்நிலைக்குள் நாங்கள் தொடர்ந்து வாழப் போகின்றோமா என்று இரண்டு விடயங்களில் ஒன்றை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். உங்களுக்கு தமிழ் தேசிய அரசியல் தான் வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன. எங்களுடைய தேசிய விடுதலை போராட்டம் அந்த தமிழ் தேசிய அரசியலின் அடிப்படையிலே தான் கட்டமைக்கப்பட்டது. 35 வருடங்களுக்கு மேலாக முப்படைகளையும் நாங்கள் கண்டு இந்த தமிழ் தேசிய அரசியலின் அடிப்படையிலே வந்த அந்த எங்களுடைய விடுதலை போராட்டம், அதன் அடிப்படையிலே தான் 50,000க்கும் அதிகமான மாவீரர்கள் தங்களுடைய உயிர்களை எங்களுடைய மண்ணுக்கு தியாகம் செய்தார்கள். அதே போல் லட்சக்கணக்கான மக்களுடைய தியாகங்கள் இருக்கின்றன. இனவழிப்பிலே, முள்ளிவாய்க்கால் இனவழிப்பிலே 1,25,000க்கும் மேற்பட்ட மக்கள் இனவழிப்பு செய்யப்பட்டார்கள். இதற்கான நியாயங்கள் அங்கே போகப் போகின்றன. எங்களுக்கான அரசியல், தமிழ் தேசிய அரசியலை உறுதியோடு நாங்கள் முன்னெடுத்தால் தான் இதற்கான நியாயங்களை நாங்கள் கேட்க முடியும், சர்வதேச மட்டத்தில் கேட்க முடியும், குற்றமளித்தவர்களுக்கு தண்டனை வாங்கிக் கொள்ள முடியும். எங்காவது எங்களுடைய உறவுகள் இன்னும் உயிரோடு இருந்தால் அவற்றை கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எங்களுடைய தேசத்தினுடைய எல்லைகள் நிர்ணயிக்கப்படும், இழந்த மண் மீட்கப்படும், எங்களுக்கான உரிமைகள் மீட்கப்படும். இவை அனைத்தும் எங்களுக்கு வேண்டுமாக இருந்தால் தமிழ் தேசிய அரசியல் நிலைக்க வேண்டும். இல்லை பரவாயில்லை, கடந்த காலம் கடந்த காலமாய் போகவட்டுக்கும், எங்களுக்கு சுதந்திரம் எதுவும் தேவையில்லை, தமிழர் தேசம் தேவையில்லை, நாங்கள் சிங்களவருக்கு கீழே அதாவது தென்னிலங்கை கீழே நாங்கள் அடிமைகளாகத்தான் வாழுவோம் என்று நீங்கள் சொன்னால் அது உங்களுடைய முடிவு என்றால் நீங்கள் எந்த கட்சிக்கும் வாக்களித்து விட்டு போங்கள். தமிழர் தேசம், தமிழர் உரிமை சார்ந்த அரசியலை கொண்டு போகக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் தான் எங்களுக்கு முக்கியம். அதுவும் குறிப்பாக 50,000 மாவீரர்களும் இத்தனை லட்சம் மக்களும் உயிர்கொடை கொடுத்து உங்களிடம் கையளித்து விட்டு சென்ற தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் அப்படியே கைவிட்டு விட்டு அடிமைகளாக தொடர்ந்து வாழப்போகிறோமா? இல்லை இந்த 50,000 மாவீரர்களும் இத்தனை லட்சக்கணக்கான மக்களுடைய உயிர் கொடை என்பது மிக முக்கியமானது, அது வீண் போகக்கூடாது, அதற்குரிய மரியாதை கொடுக்கப்பட வேண்டும் நீங்கள் நினைத்தால் தமிழ் தேசிய அரசியலைத்தான் நீங்கள் முன்னிலைப்படுத்த வேண்டும். அந்த அரசியலை முன்னிலைப்படுத்துவதற்கு இன்று இருக்கக்கூடிய ஒரே தெரிவு, நான் முத்தாப்பாக சொல்லி வருகிறேன், இன்று இருக்கக்கூடிய ஒரே தெரிவு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மாத்திரம்தான். தமிழ் காங்கிரசினுடைய தேர்தல் சின்னமான சைக்கிள் சின்னத்திற்கு நீங்கள் வாக்களித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உறுப்பினர்களுக்கு பெருவாரியாக நீங்கள் வடக்கிலும் கிழக்கிலும் வாக்களித்து தமிழர் தேசத்தினுடைய மாபெரும் சக்தியாக, அரசியல் சக்தியாக அவர்களை மாற்றி பெரும்பான்மை அங்கீகாரத்தை அவர்களுக்கு கொடுப்பதன் மூலம் தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் தக்க வைக்க முடியும். தமிழர் தேசத்திற்கான தமிழர் உரிமை சார்ந்த அரசியலை இலங்கை நாடாளுமன்றத்திலும் பேச முடியும். ஏக்கராட்சி என்கின்ற ஒற்றையாட்சி வரவை எதிர்த்து போராட முடியும். அதே நேரம் சர்வதேச தளங்களிலும் ஒரு பெரும்பான்மை சக்தியாக எங்களுடைய நியாயம் கோரல்களை சர்வதேச மட்டத்தில் கொண்டு போய் பூகோள அரசியல் ரீதி விடயங்களை கையாண்டு இதுவரை கையாளப்படும் தரப்பாக இருந்த நாங்கள் இனிமேல் கையாளும் தரப்புகளாக மாறி எங்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை எதிர்காலத்தில் கூட நாங்கள் தவறவிடக்கூடாது என்று நீங்கள் விரும்பினால், நம்பினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே தெரிவு சைக்கிள் சின்னத்துக்கு பக்கத்திலே புள்ளடியிடுவது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்களை நாடாளுமன்றத்திற்கு பெருவாரியாக தெரிவு செய்து அனுப்பி வைப்பது என்பதுதான் ஒரு சாதாரண சாமானிய மனிதனாக இன்று என்னுடைய அவதானத்திலே வந்த விடயங்கள். இன்னும் சில மணி நேரங்களிலே வாக்களிப்பு ஆரம்பமாக போகிறது. மறந்து விடாமல், மறந்தும் மறந்து விடாமல் சைக்கிள் சின்னத்துக்கு உங்களுடைய வாக்குகளை போடுங்கள். அதை விட 3 பேருக்கு நீங்கள் விருப்ப வாக்குகளை தெரிவிக்கலாம். அந்த விருப்ப வாக்குகள் கூட சைக்கிள் சின்னத்திலே போட்டியிடுகின்ற ஏனைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியைச் சேர்ந்த வேட்பாளர்களுக்கு அந்த புள்ளடியையும் போட்டு ஒரு வரலாற்று கடமையையும் தமிழ் தேசிய அரசியல் இன்று இக்கட்டான சூழ்நிலை இருக்கக்கூடிய நிலையிலே தமிழர் தேச அரசியலையும் உரிமை சார்ந்த அரசியலையும் தமிழ் தேசிய அரசியலையும் தமிழர் தேசத்தையும் காப்பாற்றுவதற்காகத்தன்னும் இந்த வரலாற்று கடமையை, காலக்கடமையை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியே உங்களுடைய தெரிவு என்கின்ற விதத்திலே அவர்களுக்கு புள்ளடியிட்டு காலக்கடமையை நிறைவேற்றுங்கள் என்றுதான் இந்த வேளையிலே என்னால் வேண்டுகோள் மட்டும்தான் விடுக்க முடியும். மீண்டும் சந்திக்கலாம்.